அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் நம்ம சேனலில் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறதுல பெரும்பான்மையான கமெண்ட் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேர் வேண்டி ரொம்பவும் தவிக்கிறோம், 10 வருடம் ஆச்சு, 5 வருடம் ஆச்சு, இன்னும் வந்து எங்களுக்கு கருத்தரிக்கும் பாக்கியம் கிடைக்கல, இன்னும் குழந்தை பேர் கிடைக்கலன்ட்டு சொல்லி தான் நிறைய தாய்மார்கள் வந்து அவங்களுடைய குறைகளை முன்னிட்டு எழுதியிருப்பாங்க. பார்க்கும்போதே மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்காகலாம் நாங்கள் கூட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டே தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் அவங்க வாழ்க்கையில் மழலை செல்வம் வந்து கிடைக்கும். இந்த வகையில் பார்க்கும்போது இதுபோல் குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி தவிக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்காம தவிக்கிறவங்க, சொந்த வீடு மனை அமையாமல் தவிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது நாளைக்கு வரக்கூடிய தை கிருத்திகையை சொல்லலாங்க. மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் சிறப்பான கிருத்திகை நட்சத்திரம் எந்தெந்த மாதங்களில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை, தை கிருத்திகை அப்படின்னு 3 மாதத்துல வரதை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லுவோம். கார்த்திகை பெண்கள் தான் முருகப்பெருமானை வளர்த்தாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இந்த சிறப்பு வந்து கிடைச்சதுங்க. மேலும் பங்குனி மாசத்துல வரக்கூடிய உத்தர நட்சத்திரமும் சிறப்பு வாய்ந்தது. அதே போல தை மாசத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரமும் சிறப்பு வாய்ந்தது. இதோடெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த கிருத்திகை அப்படிங்கிறது பிள்ளை பேருக்காக ஏங்கி தவிக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே அமைஞ்சிருக்கும். இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிய வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே சீக்கிரமாகவே கருத்தரிக்கும் பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஜனவரி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு தை கிருத்திகை இருக்குங்க. இந்த நாளில் காலையில் எழுந்து நேரமாகவே குளிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மாலை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் வீட்டிலேயே வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது குறைந்தது ஏதாவது ஒரு 3 பொருட்களாலேயாவது அபிஷேகம் செய்வது சிறப்பு. சில தெய்வங்களுக்கு உரிய பொருட்களை நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த திதி நாட்கள்லாம் வரும்போது நம்ம கட்டாயம் வந்து அந்த பொருட்களுக்கு முறையான வழிபாடு செஞ்சோம்னா தான் நமக்கு ரொம்பவுமே நல்லது. அதனால தான் அந்த மாதிரி வேல் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அதுக்கும் ஒரு பூ வந்து வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்தை தூய்மைப்படுத்தி சந்தன பொட்டும் குங்கும பொட்டும் 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைங்க, மிகவும் நல்லது. மேலும் பூஜை அறையில் கோலமிடுவதற்கு இடத்த நல்லா தூய்மைப்படுத்திட்டு முடிஞ்ச அளவுக்கு மஞ்சளாலேயோ அல்லது சந்தனத்தினாலேயோ அருங்கோண கோலம் வந்து இட்டு அதில் நீங்கள் ஓம் சரவண பவ அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய 6 எழுத்து மந்திரத்தை ஒவ்வொரு முக்கோணத்திலையும் நீங்கள் எழுதணும். மேலும் அந்த முக்கோணம் ஒவ்வொன்றிலும் அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றுவது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது எலுமிச்சை சாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த சாதமாக கருதப்படுது. சர்க்கரை பொங்கலும் வைக்கலாம். இந்த ரெண்டில் உங்களால் எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு வீட்டிலே வச்சு வழிபாடு செய்யலாம். உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அதில் ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதை தீரணும்ட்டு ஒரு பேப்பரில் வந்து எழுதுங்க. முருகப்பெருமான் முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு பேப்பரில் வந்து எழுதுங்க. இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்ம எப்படி கடித தொடர்பு மூலமாக மற்றவர்களுக்கு செய்தி அனுப்பிட்டு இருந்தோம் இல்லையா, அதே போல தான் நம்முடைய கவலைகளை எழுத்துப்பூர்வமாக நம்ம சொல்லும்போது அதுக்கு அதிக சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது என்ன காரணத்திற்காக இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த காரணத்தை வந்து நீங்கள் அதில் எழுதுங்க. இப்போ பிள்ளை பேருக்காக தான் எழுதுறீங்க அப்படின்னா அடுத்த வருடம் தை கிருத்திகைக்குள்ளே எனக்கு உன்னை போலவே ஒரு அழகான குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக மனதளவில் நினச்சி அதை உணர்ந்து எழுதுங்க. முருகப்பெருமானுடைய படம் வச்சிருப்பீங்களே வீட்டில், அந்த படத்திற்கு பின்னாடியோ அல்லது முன்புறமோ இந்த பேப்பரை நீங்கள் மடித்து முருகப்பெருமானுடைய பாதத்தில் உங்களுடைய கவலைகளை வந்து நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுறீங்க. எதற்காக இந்த அளவுக்கு பிள்ளை செல்வத்துக்காக இந்த வழிபாடு செய்ய சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் தொடங்கி 12 மாதங்களில் 10வது மாதமாக வரது தான் வந்து இந்த தை மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். 10 மாதம் கருவுற்று பிள்ளை செல்வம் வேண்டி இருக்கிற பெண்மணிகள் பார்த்தீங்கன்னா இந்த 10வது மாதமான தை கிருத்திகையில முருகனை மனதார நினைச்சு விரதம் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா அவங்களுடைய மூடிய கருப்பையானது திறக்கும், கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எப்படி சஷ்டி திதியில விரதம் இருந்தோம் அப்படின்னா கட்டாயம் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறோமோ அதே போல மும்மடங்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த தை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நாள். யாருமே வந்து இந்த நாளை தவற விடாதீங்க. மேலும் இது குழந்தை பேருக்கு மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. இருந்தாலும் குழந்தை பேருக்கு இது முன்னுரிமை கொடுக்கப்படுறதுனால நான் அதை அழுத்தி சொல்றேன். இது யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், நோய் நொடி இல்லா வாழ்க்கை வாழணும், நிறைய சொத்து சேர்க்கணும், வாகனம் வாங்கணும், சொந்தமாக வீடு அமையணும், மனை அமையணும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நாளைய தினம் முருகப்பெருமானை நினச்சி நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் 36 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறிய தீரும். சரி, இந்த நாளில் ஏதாவது விசேஷமாக நம்ம விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் இருப்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுடைய உடல் நிலையை பொறுத்தது தான். ஆனால் காலையில் எழுந்ததும் வந்து குளிச்சிருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரி தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. காலையிலே வழிபாடு செய்யுங்க. காலை நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த விரதம் இருக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் எதுவுமே சாப்பிடாம தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டும் விரதம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்க முடியாது. அவங்க பால், பழம், அவல் இது போல் வந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இது மாதிரி எதுவுமே இருக்க முடியாது, எங்களுக்கு உடல் வந்து சோர்வாயிரும், இல்லை எங்களுக்கு உடல் பிரச்சனை இருக்குது, நாங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் 3 வேளையும் உணவு எடுத்துக்கிட்டே கூட மனதால் தூய்மையாக முருகப்பெருமானை வேண்டுனீங்க அப்படின்னாவே கட்டாயம் வந்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். ஒரு சிறப்பான நிவேதனம் வைக்கணும், அதன் மூலமாக எங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு நாட்டு சர்க்கரை வாங்கிக்கோங்க, நல்ல ஒரு வாழைப்பழம் வந்து வாங்கிக்கோங்க, கொஞ்சம் தேன் வந்து எடுத்துக்கோங்க. இதை மூணையும் கலந்து பஞ்சாமிர்தம் போல் செஞ்சு நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கோரிக்கை வந்து விரைவிலேயே நடப்பதற்கு வாய்ப்பு வந்து ரொம்பவுமே அதிகங்க. கூடவே நான் சொல்கிற இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. கேட்கறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தோணலாம், ஆனால் வெறும் 36 முறை மட்டும்தானே நம்ம சொல்ல போகிறோம். இந்த 36 முறையும் நீங்கள் எண்ணிக்கை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒவ்வொரு முறை அந்த மந்திரத்தை சொன்னதையும் ஒரு பூவை எடுத்து தனியாக வைக்கலாம். இது போல் நீங்கள் சொல்லி முடிச்சதும் 36 பூக்கள் வந்து இருக்கும். அந்த 36 பூக்களையும் நீங்கள் முருகப்பெருமானுடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்யலாம். ஒவ்வொரு மந்திர உச்சாடனங்களுக்கும் பலவிதமான பலன்கள் உண்டு. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா நமக்கு நேர்மறை ஆற்றலை அள்ளி தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் எந்த ஒரு மந்திரத்தையும் தவறாக உச்சரிக்காம புரிந்து தெளிந்து தெளிவாக சொல்லும்போது அதற்குண்டான பலன் நமக்கு நேரடியாகவே கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்லியும் காட்டுறேன், உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய உச்சரிப்பு புரியலன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் கூட பார்த்து அதன்படி சொல்லலாம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் 2-3 முறை சொல்லும்போதே இது வந்து ஈஸியாக உங்களால் சொல்லிட முடியும். மேலும் இது ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு கூட நீங்கள் அப்படி பார்த்து பார்த்தே 36 முறை வந்து உச்சரிக்கிறது சிறப்பு. நான் திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், மேலே சொன்ன எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரதம் இருந்தாலும் இருக்காவிட்டாலும் சரி, தயவு செஞ்சு இந்த மந்திரத்தை மட்டும் தவறாமல் நாளைக்கு 36 முறை சொல்லிடுங்க. நிச்சயமாக அதற்குண்டான நல்ல பலன்கள் உங்களை வந்தடையும். எந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லும்போது முதுகு தண்டை நேராக வச்சுட்டு முழு கவனமும் இறைவன் மீது வச்சு நீங்கள் சொல்லணும். சொல்லியாகணுமே அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லக்கூடாது, உணர்ந்து சொல்லணும். அப்போதான் அதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் தீபதூப கற்பூர ஆராத்தி எல்லாமே காட்டிட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய நிவேதனம், அதாவது சர்க்கரை பொங்கலோ எலுமிச்சை சாதமோ பஞ்சாமிர்தமோ இந்த மூணுல ஏதாவது ஒன்று செய்ய சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி விரதம் இருக்காட்டியும் சரி அதோடு உங்களுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். நிச்சயமாக என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டீங்களோ அது நிச்சயம் நடக்கும், நடந்தே தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.